இல்லை, நம்ம சாடுறோம், ரைட் தமிழா அப்படி பண்ணிட்டியாடா. பாரதியாரோட ஈ கடைசி ஊர்வலம், அந்திம ஊர்வலத்தில் வந்து தான் யாரோ சொன்னாங்க, மாக்களோட ஈக்கள் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு, இவ்வளோ ஆட் ஆட்களே இல்லை, பதிமூணு பேர் தான் இருந்தாங்க. அது ஒரு பெரிய அநீதி. இன்னொரு ஒரு பெரிய அநீதி, வ.உ.சிதம்பரம் பிள்ளை ஜெயிலிருந்து வந்தப்பறம் சிறையில். ஆனால் ரொம்ப அழகுனா அவர் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை, நாம் செய்கிறத செஞ்சுட்டே போவோங்கிற ஒரு பெருந்தன்மை. முதல்ல இருந்து அந்திம சுவாசம் வரைக்கும் வ.உ.சிதம்பரம் பிள்ளையுடைய வாழ்க்கையில தான் சொல்லுவேன், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு. ஔவையார் சொன்ன மாதிரி நல்லோர் ஒருவர் உளரேல் வான் திறந்து எல்லோருக்கும் பெய்யும் எல்லோருக்கும் பெய்யும் மழை போல எல்லாருக்கும் மழை பெய்கிற அளவுக்கு அங்கே வந்து எல்லாருக்கும் ஓட்டப்படாரத்தில் இருக்கிற பசங்க அவ்வளோ பேர் படித்தாங்க அந்த பள்ளிக்கூடத்தில். அப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் தர மட்டத்துக்கு மெட்ராஸ் கொண்டு வந்துருச்சு நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும்.
வ.உ.சிதம்பரம் பிள்ளை இந்த கப்பல் விட்டது, அதை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை முடக்குவதற்கான பல வேலைகள் செய்தது ஒரு பக்கம். பிறகு நீங்கள் சொன்னது மாதிரி இந்த சுதேசி ஸ்ட்ரீமை காலி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சிறையிலேயே அடைக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னீங்க. சிறையிலிருந்து அவர் வெளிவந்தது ஒரு சுதந்திர போராட்ட வீரர் சிறை தண்டனை அனுபவித்து இந்த தேசத்திற்காக போராடி ஒரு வீரர் சிறை தண்டனை அனுபவித்து வெளியில் வரும் பொழுது அதில் வந்து பல விஷயங்கள் இருக்கிறது. அவரை எப்படி அந்த சமுதாயம் எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதே இருக்குது. வ.உ.சிதம்பரம் பிள்ளையாக இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவா அவர்கள் சுப்பிரமணிய சிவா அவர்கள் குஷ்டரோகத்தோடையே வெளியில் வந்தார் அப்படிங்கிறது. வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வரும் பொழுது அவரை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு கூட பெரிய அளவில் ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது. கடைசியில் அவர் விட்டு அவர் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தார், எவ்வளவு ஹைலி பெய்டு ஒரு அட்வொகேட்டாக இருந்தவர் கடைசியில் என்ன தொழில் செய்ய வேண்டியதெல்லாம் இருந்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த வரலாற்றை நீங்கள் அதை இப்போ ஆய்வு செய்யும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது?
வயிறு எரிஞ்சுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இவரை பிடிக்கிறாங்க, பிடிச்சிட்டு உள்ளே தள்ளுறாங்க. இவரை உள்ளே பிடிச்சிட்டு பாளையங்கோட்டை சிறைக்கு எடுத்துகிட்டு போன உடனே திருநெல்வேலியே பத்தி எரியுது. அது பேர் இன்னைக்கு கூட திருநெல்வேலி ரைட்ஸ் கலவரம். எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் உடைக்கிறாங்க, காலி பண்ணுறாங்க. அது நம்ம தினகரன் ஆஃபீஸ்க்கு இங்கே பண்ண மாதிரி இங்கே பண்ணுறாங்க வச்சுங்களேன், டமா டிமின்னு அடிக்கிறாங்க. பயங்கரமாக பத்தி எரியுது. பதினாலு பேர் சுடப்படுறாங்க. அவர் உள்ளே போறாரு. நாலரை வருஷத்துக்கு நன்றி மறவாமை எனது தன்மை இது வந்து பறைசாற்றும் தமிழன் எல்லாத்தையும் மறந்துடுறான்.
ஆங்கிலேய அரசு சொல்லுது, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, யாராவது வெளியில் வந்து அவரை வந்து வரவேற்பு இரவேற்பு சொன்னீங்க உங்களையும் உள்ளே தள்ளுவோம்னு இங்கேயும் சொல்லிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நேதாஜிக்கும் சொல்லிச்சு வெஸ்ட் பெங்காலில். நேதாஜியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வெளில வராரு சிறையிலேருந்து, நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. நீங்கள் முடிச்சா முடிஞ்சா எங்களை உள்ளே போடுங்கடா ஜெயிலன்னு. எங்கே சிறையில் நாற்பதாயிரம் பேர் அடைக்க முடியும்? நாம் பயந்துட்டோம். அஞ்சு பேர், அப்புறம் இதர ஒரு ரெண்டு பேர், ஆறு அல்லது ஏழு பேர் தான் இருக்காங்க அவர் வெளில வரும்போது. மனைவி, சுப்பிரமணிய சிவா, கணபதினு ஒரு பக்கத்து வீட்டில் இருந்தவர், பசங்க, அநியாயம். ஆனால் என்ன ரொம்ப அழகுன்னா, கொஞ்சம் கூட இதனால் அவர் ஒரு மூஞ்சி சுழிச்ச சுளிக்கல. அவர் எழுதும் பொழுது, அவருடைய சுயசரிதை எழுதும் பொழுது கூட இப்படி பண்ணிட்டாங்களே தமிழர்கள் சொல்லவே இல்லை. அது வரல, அவ்வளோதான் விட்டார். அதை பற்றி அவர் வந்து சாடலை. இப்போ நம்ம சாடுறோம், ரைட் தமிழா அப்படி பண்ணிட்டியாடா. பாரதியாரோட ஈ கடைசி ஊர்வலம், அந்திம ஊர்வலத்தில் வந்து தான் யாரோ சொன்னாங்க, மாக்களோட ஈக்கள் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அவ்வளோ ஆட் ஆட்களே இல்லை, பதிமூணு பேர் தான் இருந்தாங்க. அது ஒரு பெரிய அநீதி. இன்னொரு ஒரு பெரிய அநீதி, வ.உ.சிதம்பரம் பிள்ளை ஜெயிலிருந்து வந்த அப்புறம் சிறையில். ஆனால் ரொம்ப அழகுனா அவர் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. நாம் செய்கிறத செஞ்சுட்டே போவோங்கிற ஒரு பெருந்தன்மை முதல்ல இருந்து அந்திம சுவாசம் வரைக்கும் வ.உ.சிதம்பரம் பிள்ளையுடைய வாழ்க்கையில தான் சொல்லுவேன், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு மூதுரையில் ஔவையார் சொன்னா போல தான் அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அப்படியே அப்சல்யூட் இருபத்தி நாலு கேரட் கோல்டு எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தார் வ.உ.சிதம்பரம் பிள்ளை.
கடைசி காலத்தில் அவர் வந்து எண்ணெய் மளிகை கடை இதெல்லாம் வச்சுருந்தாருங்க. அந்த காலம் கட்டம்ங்கிறது எப்படி இருந்ததுங்க? சென்னையில் வந்து அவங்க குடிபெயர வந்தா
ஆக்சுவலாக ஆக்சுவலாக கடைசி காலத்தில் வந்து அவர் தூத்துக்குடியில் சிறையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வரார், வெளியில் வரார். பாவம் அவர் முடிஞ்ச உடனே வெளில வந்தோடனே முதல் வந்தது சென்னை, சென்னைக்கு தான்.
ம்.
அப்போ மெட்ராஸ் வச்சு செஞ்சிருச்சு அவர் சென்னையில். Third nineteen thirteen to nineteen twenty என்ன ஆச்சுன்னா, ஒரு அப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா, கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு இல்லாததுனால அங்கே இருக்கிற மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. கொடுப்பதையே தனது வேள்வியாக எடுத்து வாழ்ந்த ஒரு வ.உ.சிதம்பரம் பிள்ளை, மேன்மக்களாகவே வாழ்ந்தவர். அவர் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு எண்ணெய் விற்றாருன்னா ஏன் ரெண்டு, ஒரு ரூபா கொடு, எட்டுனா கொடு, இது மாதிரி பேரம் பேசி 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 அப்பேற்பட்ட ஒரு ஈகை குணத்திற்கு ஆள்கிட்ட பேரகம் பேசி பேசி அவரை வந்து கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெய் விற்கிறதும் சரி, மளிகை பொருள் விற்கிறதும் சரி, ரெண்டு நிறுவனங்களும் கம்ப்ளீட்டாக சரிஞ்சிருச்சு.
அதுக்கு வந்து கொஞ்சம் அவருக்கு ஒத்தாசை அப்போ இருந்தது ஒரு the great C N Dandapani பிள்ளைன்னு ஒரு பிரமுகர். அவருடைய பேரன் சமீப காலத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து நீதிபதியாக அவர் ஓய்வு ஓய்வெடுத்தார். இப்போ பச்சையப்பாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்டுக்கு அவர் சேர்மனாக இருக்கார். அவர் பேர் ஜஸ்டிஸ் பார்த்திபன். ஸோ தண்டபாணி பிள்ளை திருப்பியும் திருப்பியும் இவர் இவர் கேட்கவே மாட்டாராம். அவர் மாதம் மாதம் எப்படியாவது காசு கொடுத்து அந்த குடும்பம் சரியக்கூடாது, அந்த குடும்பம் விழக்கூடாதுன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபது வரைக்கும் இங்கே இருந்துட்டு கடைசியில் எல்லாம் விட்டுட்டு கோயம்புத்தூருக்கு போகிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். அங்கே வந்து நாலஞ்சு வருடங்கள் இருந்து கடைசி பத்து வருடம் கொஞ்சம் கோவில்பட்டியிலையும் திருநெல்வேலி கிட்ட இருக்கிறதும் கடைசியாக தூத்துக்குடியிலையும் வாழ்ந்தார். பட் நீங்கள் சொன்ன போல் அப்பேற்பட்ட ஒரு லாயர், பரவாயில்ல பரவாயில்ல எனக்கு ஃபீஸ் வேணாம் ஃப்ரீயாக பண்ணுறேன்னு சொன்ன ஒரு ஆள். அவர் வந்து செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறதுக்காக ஓட்டப்பிடாரத்தில் அவங்க அப்பா வந்து ஒரு பள்ளியை கட்டி கொடுத்தாரு ஓட்டப்பிடாரத்துக்கு. திருப்பி ஔவையார் சொன்ன மாதிரி நல்லோர் ஒருவர் உளரேல் வான் திறந்து எல்லோருக்கும் பெய்யும் எல்லோருக்கும் பெய்யும் மழையும் போல எல்லாருக்கும் மழை பெய்கிற அளவுக்கு அங்கே வந்து எல்லாருக்கும் ஓட்டப்பிடாரத்தில் இருக்கிற பசங்க அவ்வளோ பேர் படித்தாங்க அந்த பள்ளிக்கூடத்தில். அப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் தர மட்டத்துக்கு மெட்ராஸ் கொண்டு வந்துடுச்சு நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும். அதுக்கப்புறம் அது ரொம்ப கீழே கீழ் வந்தார். அதுக்கப்புறம் கீழ்மட்டமாக இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போய் ஓரளவுக்கு கொஞ்சம், அதாவது அவர் இறந்து போகும்போது நூற்றி இருபதோ நூற்றி முப்பதோ ரூபாயோ கடனோட இறந்தார். அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரத்த கண்ணீர் விடுவோம். பசங்களை வந்து உயில் எழுதும் போது எல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்கார். எல்லாரும் வந்து சாகும்போது பாருப்பா இங்கே இவனுக்கு கொடுத்தேன் அதை வாங்கிக்கோ, இங்கே உனக்கு வந்து வீடு வச்சுருக்கேன், இங்கே உனக்கு காணி நான் வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் என் கடனை தயவுசெய்து நீங்கள் அடையுங்கன்னு சொல்லி ரீபே முதல் ஆளை வந்து நீ வந்து இந்த மளிகை கடையில் பதிமூணு ரூபா கட்டணும், நீ ரெண்டாவது பொண்ணு வந்து இங்கே பதினஞ்சு ரூபா கட்டணும்.
ரீபே பண்ணும், ரீபே.
அது மாதிரி எடுத்த ஒவ்வொரு பைசாவும் போக வேண்டிய இடத்துக்கு திருப்பி போகிறதுக்கு வழிவகுத்து பசங்களையும் அப்படி செய்ய தூண்டிவிட்டு அவங்ககிட்ட சொல்லி உயிரிலே எழுதிட்டு போனார் அந்த பெருமான். பேர்பட்ட ஒரு மனிதன், பார்க்கவே முடியாது. அது மாதிரி ஆளை பார்க்கவே முடியாது. நன்றி கடன், எந்த தமிழ்நாடு அவருக்கு நன்றி கடமை இல்லாமல் இருந்துச்சோ அந்த தமிழ்நாட்டுக்கும் சரி, யார் அவருக்கு உதவி பண்ணாலும் நன்றிங்கிறத அவர் மறக்கவே இல்லை. ரெண்டு சின்ன உதாரணம் சொல்கிறேன். வேதியம் பிள்ளைங்கிறவர் சவுத் ஆப்பிரிக்காவில் டர்பனில் போய் அங்கே இருக்கிற தொழிலாளர் வர்க்கம், அவங்க தொழிலாளி வர்க்கம் கிட்ட பேசி அங்கங்கே அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் பத்து பத்து ரூபான்னு எந்த கப்பல் நிறுவனம் வந்து சரிஞ்சு கொண்டே இருந்ததோ அதை வந்து கொஞ்சம் அப்படி மேலே எடுத்து பிடிக்கிறதுக்காக மூவாயிரம் ரூபாவோ நாலாயிரம் ரூபாய் அங்கிருந்து எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த காலத்து மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் இப்போ வந்து ஒரு கோடி மாதிரி. அதை வந்து ஒரு வழக்கறிஞர் அப்போ வந்து டர்பன்லேருந்து கிளம்பி இங்கே வராது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல. அந்த வழக்கறிஞர் பேர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவர் தமிழ்நாடுக்கு வராரு. எதுக்கு? அவரோடு போராடி மாண்ட செங்குந்தர் பெண்மணி தில்லையாடி வள்ளியம்மை, அந்த அவங்க ஊருக்கு வந்து தில்லையாடியில் வந்து ஒரு மெமோரியல் மாதிரி ஒரு கட்டுறாரு, கல் நடுக்கல்.
வள்ளியம்மை
அப்போ வரும்பொழுது சென்னைக்கு வந்துட்டு போறாரு. அப்போ இவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அங்கேருந்து வேதியம் பிள்ளை சொல்றாரு, நான் காசு அனுப்பியிருக்கேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அவர் மனைவி உண்டாயிருக்காங்க. அப்போ பிறந்த பொண்ணுக்கு பேர் வேதவல்லி. ஏன் வேதியம் பிள்ளை.
வேதி.
அவ்வளவு ஒரு நன்றி கடன் வேணும். கிராட்டிடியூட் அண்ட் விஓசின்னு ஒரு ஒரு அதிகாரமே நான் எழுதியிருக்கேன், ஒரு சாப்டர் எழுதியிருக்கேன்.
அதே போல் நீங்கள் இந்த நன்றி உணர்வுன்னு சொல்கிறப்ப இதையும் சொல்லாது, அவர் மீண்டும் அந்த அட்வொகேட் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு வேலஸ்ங்கிற ஒரு பிரிட்டிஷ்கார உதவினா தன்னுடைய பையனுக்கு வேலேஸ்வரன்கிற பேரும் வைத்தவர்.
கரெக்ட். அந்த வாலீஸ்வரனோட பொண்ணு தான் நினைக்கிறேன் மரகத மீனாட்சி, அல்லது வேதவல்லியோட பொண்ணு மரகத மீனாட்சி. வாலீஸ்வரன் கோயம்புத்தூர்ல வாழ்ந்து சமீபத்தில் இறந்தார். வாலஸ் ஜட்ஜ், இவருக்கு வந்து சரத்தை திருப்பி கொடுத்தாங்க.
ம் ஜட்ஜு சரி. ஆ
அப்ப இப்படி நன்றி கடன்ங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். அப்பேற்பட்ட மனிதனுக்கு நன்றி கடனை செலுத்துறதுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுங்கிறது நம்ம தமிழனுக்கு தோணணும். அதனால தான் இந்த நூலை எழுதினேன்.
மிக மகிழ்ச்சி. அதாவது விஓசி பற்றி பலர் எழுதியிருக்காங்க, வ.உ.சிதம்பரம் பிள்ளை பற்றி பல நீங்கள் சொன்ன மாதிரி பலரும் தமிழில் எழுதியிருக்காங்க. வாராது வந்த மாமணின்னு தான் இவர் எழுதியிருக்கார், வெங்கடாச்சலபதி அவர்களும் எழுதியிருக்காரு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பத்மநாபன்கிறவர் கூட விஓ சிதம்பரம் பிள்ளைன்னு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த வரிசையிலே இப்பொழுது நீங்களும் ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கீங்க. நீங்கள் இது ஆங்கிலத்தில் எழுதுனதுனால இளைஞர்களுக்கு, குறிப்பாக யூத், ஏன்னா அவங்க வந்து டேப்பில் படிக்கிறவங்க, ஐபேடில் படிக்கிறவங்க, மொபைலில் படிக்கிறவங்க, இவங்க இதெல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கையாண்டிருக்கீங்க? இதை அவங்க ஈஸியாக படிக்கிறது மாதிரியான என்ன மாதிரியான சொல்லாடல்களை நீங்கள் பயன்படுத்துறீங்க?
Very good. So ஒன்று, இதை வந்து நான் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அதிகாரங்களாக நான் எழுதியிருக்கேன்.
ஓகே, பார்ட் பார்ட்டாக அப்படியே.
ஒன்றே வள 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 ஏதாவது சாப்டர் சாப்டர் நீங்கள் படிங்க.
ஆ
நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு சாப்டர் படிங்க, ஒரு நாளுக்கு ஒரு சாப்டர் படிங்க.
ம்
ஒன்று. ரெண்டாவது, ஒரு டைடாக்டிக்குமாங்க, அதாவது வறண்டு போன ஒரு வரலாற்று காவியம் மாதிரி எழுதுறதுக்கு பதிலாக அங்கங்கே ஒரு இமோஷனல், அதனால தான் அன் இமோஷனல் பயோகிராஃபி.
ம் பயோகிராஃபி. ஆ
என்னுடைய உணர்ச்சிகளையும் நான் வந்து ஃப்ரீயாக வெளிப்படுத்திருக்கேன். இப்படி பண்ணார், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, இப்படி பண்ணார், வந்தவர்கள் ஐந்து பேர் தான் அப்படி எழுதலை. ஐயோ வந்தவங்க அஞ்சு பேர் தான் இருந்தாங்க, ஆயிரக்கணக்கான ஆள் வந்திருந்தா எப்படி இருந்திருக்குமே, அங்கே நேதாஜிக்கு அங்கே வந்தாங்களே, அது மாதிரி என்னுடைய என்னுடைய காதலல்களும் குமுறல்களும் கூட சேர்ந்து இருக்கு. Emotional biography. So it's not a ஒரு ட்ரை ஹிஸ்டாரிக்கல் புக்கே இல்லை. இத்தனைக்கும் இதில் வந்து அவர் சிவஞான போதத்தை வந்து மொழிபெயர்த்திருக்கார், அது கூட இதில் இருக்கு.
மொழி.
ஆனால் அது வந்து ஒரு சிவசைவ சைவ ஒரு போதமான ஒரு நூல், தத்துவ நூலாக இருந்தால் கூட அதை வந்து ஒரு சாமானிய மனிதன் கூட புரியும்படி நான் எழுதியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அது அந்த ஒரு டெக்னிக் கையாண்டேன். மூணாவது வந்து அஃப்கோர்ஸ் அமேசானில் வந்து இந்த வாரத்திலிருந்து கிடைக்கும்.
ம்.
தேவைப்பட்டால் அதை டிஜிட்டலாக எடுத்து அவங்க டேப்லேயோ ஃபோன்லேயோ கூட மக்கள் படிக்கலாம்.
ம். ம்.
பேப்பர் பிடிச்சி பிடிக்க பிடிக்காத இந்த தலைமுறைக்கு டிஜிட்டலாக கூட படிக்கலாம்.
பேப்பர். ம். ஆ. ம்.
கடைசியாக இன்னொரு விஷயம் நான் கையாண்டிருக்கேன். அங்கே அங்கே படங்கள், புகைப்படங்கள் இருக்குது.
ம். ம்.
அவர் எழுதிய கடைசி கடிதம், இது மாதிரி அவர் ஈவேரா பெரியாருக்கு எழுதின கடிதம், இது போன்ற பல விஷயங்களை நான் அவருடைய அவருடைய திருமண அழைப்பு, அந்த அழைப்புதழ் இருக்குல்ல, அது இருக்குது அங்கே, அது ஒரிஜினல்.
ம். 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 ம்.
ஸோ இது மாதிரி விஷயங்கள் ஜஸ்ட் ஒரு லைட் அண்ட் it, வெறும் ப்ரெஸ்ஸாக இருக்கும்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் நான் கையாண்டிருக்கேன். ஒவ்வொரு அதிகாரத்துக்கு முன்னால் ஒரு திருக்குறள் மொழிபெயர்த்து அவர் எழுதினது, அவர் எப்படி அதை வந்து மூணு பகுதியாக எழுதினாரோ அது மாதிரி ஒவ்வொரு குறளையும் அவர் எழுதினது ஒரு அதிகாரத்துக்கு முன்னால் ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து.
ம்.
அது ஜஸ்ட் இதெல்லாம் வந்து டிடிஎம்மை பிரேக் பண்ணணும், கண்டினியூஸாக போகிற அந்த அந்த அழுத்தம் இல்லாமல் அப்பப்போ இன்னும் கொஞ்சம் அதை லைட்டன் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் வந்து பொண்ணை வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணி மேக்கப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. மாப்பிள்ளைக்கு பிடிக்குதான்னு பார்க்கணும், படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த நூலை பிடிக்குதான்னு பார்க்கணும்.
<laughs> அ. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா இப்போ வந்து தேசியம் மீண்டும் தமிழகத்தில் அப்படியே துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு மீண்டும். கண்டிப்பாக வ.உ.சிதம்பரம் பிள்ளை போன்றவர்களுடைய வரலாற்றை திரும்ப ரீவிசிட் பண்ணி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு இருக்குது.
I hope so.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் எழுதிய புத்தகங்கள் குறித்தும் அது உங்களுக்கு கொடுத்த அனுபவங்கள் குறித்தும் எங்களோட நேயர்களோட பகிர்ந்துட்டுருக்கீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாஜி, நன்றி. ஜெயந்த்.